மகாபாரத தொடக்கத்துல இருந்து முடிவு வரைக்கும் இருந்த பீஷ்மரோட வயசு தான் என்ன? கங்கைக்கு மகனா பிறந்த பீஷ்மர் தன் தந்தைக்காக தன்னோட ஆசைகள், அரியணைன்னு எல்லாத்தையும் திறந்து இந்த ஹஸ்தினாபுரத்தோட அரியணையில இருக்கவங்களை பாதுகாக்கிறது மட்டும்தான் என் வேலை அப்படின்னு சொல்லி ஒரு சத்தியத்தை எடுக்கிறாரு தன்னோட இருபத்தஞ்சாவது வயசுல. இதை பார்த்து பெருமைப்பட்ட அவங்க அப்பா, நீ நினைக்கிறப்பதான் மரணம் முன்ன நெருங்கும் அப்படின்னு ஒரு வரம் கொடுக்குறாரு. ஆனா அது ஒரு சாபம்னு அப்ப யாருக்கும் தெரியல. பீஷ்மர் ஒரு சிறந்த வீரர். எதிரிகள் கிட்ட இருந்து ஹஸ்தினாபுரத்தை ரொம்ப ஈஸியா பாத்துக்கிட்டாரு. சந்தனு அரசனா இருந்தப்போ பாத்துக்கிட்டாரு. அதுக்கடுத்து சித்ராங்கதன், விசித்திர வீரியன், பாண்டு, திருதராஷ்டிரன்னு எல்லாரும் அரசனா இருக்கப்போ ஹஸ்தினாபுரத்தை யாராலும் அசைக்க கூட முடியல. ஆனா ஹஸ்தினாபுரத்துக்குள்ளேயே ஒரு போர் உருவாக அவரால் எதுவுமே பண்ண முடியல. எதுக்கு காரணமும் அவர் எடுத்த சத்தியம் தான். பொதுவான தர்மம் முக்கியமா அரசனை பாதுகாக்கணும் அப்படின்னு எடுத்த அவரோட தர்மம் முக்கியமா அப்படின்னு பார்த்தப்போ அரசனை தான் நான் பாதுகாப்பேன் அப்படின்னு எடுத்த அவரோட முக்கியமான தப்பு தான் மகாபாரத போர் உருவானதுக்கே ஒரு காரணமாச்சு. இத்தனை தலைமுறைகள் கடந்தும் யுதர்ஷன் அரசனானப்ப கூட அம்பு படுக்கையில இருந்துமே அரசன் இப்படிதான் இருக்கணும் இருக்கக்கூடாது அப்படின்னு யுதர்ஷனுக்கு அறிவுரைகள் கொடுத்தாரு. அப்படியே நூத்தி நாற்பத்தெட்டு வருஷங்கள் அந்த குதிரை சளைக்காம ஓடிக்கிட்டு தாங்க இருந்துச்சு. அவரோட சுவாரஸ்யமான முழு கதையும் கீழே ஃபுல் வீடியோல இருக்கு, போய் பாருங்க. தொடரும் மகாபாரதம்.